வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. எப்பவுமே நிறைய ஆதரவுகளை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே என்னோட அன்பான நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு நட்சத்திரங்களை பத்தி நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வரோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல கிட்டத்தட்ட உங்களுக்கு விசாகம் வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்க்க இருக்கிற நட்சத்திரம் பதினேழாவது நட்சத்திரமான அனுஷம். நான் பெரிதும் போற்றி வணங்கக்கூடிய மகான் மகா பெரியவர் அவதரித்த ஒரு அற்புதமான நட்சத்திரம் அனுஷம். குருவே சரணம், மகா பெரியவா சரணம். ஏன்னா எனக்கு சூட்சமமாக மானசீகமான எனக்கு ஒரு ஆசீர்வாதங்களை கொடுத்து என்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து வந்த என் தாய் தந்தையருக்கு அப்புறம் மகான் மகா பெரியவர் தான் என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய குரு, என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய வாழ்க்கை எல்லாமே மகா பெரியவர் தான். அவர் இந்த நேரத்துல நினைக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அனுஷ நட்சத்திரத்தை பத்தி பேசும்போது அவரை பத்தி பேசாம நம்ம போயிடவே முடியாது. எளிமையின் சிகரமாக, ஏழைகளின் பங்காளனாக, ஆன்மீகத்தின் உச்சத்தில் அவர் தொட்டு கொடுக்கிற அந்த கனிகள் எல்லாமே தெய்வீக சக்தியோடு நோய் தீர்க்கும் பொருட்களாக, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கொடுக்கின்ற விதமாக கர்மாவை நீக்கக்கூடிய மகான் தன்னுடைய நூறு வயதை பூர்த்தி செய்து இந்த பூவுலகிலிருந்து விடைபெற்றார். அவர் விடை பெறவில்லை, ஒவ்வொரு இல்லங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய அந்த அதிஷ்டானம் இருக்கிற இடம் காஞ்சி, காஞ்சிபுரம். காமாட்சியினுடைய செல்ல குழந்தை மகா பெரியவர். அவர் போய் அந்த மந்திரங்களை சொல்லி உட்கார்ந்து அமர்ந்து அந்த வாசகங்களை சொன்னால் காமாட்சி கண் திறந்து பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு கருணை உள்ளம் கொண்ட கடவுள் மகா பெரியவர். அனுஷ நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அப்ப அனுஷம் சாதாரண நட்சத்திரம் அல்ல.
அனுஷம் வந்து விருச்சிக ராசியிலே ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் செவ்வாயினுடைய வீட்டிலே சனியினுடைய நட்சத்திரம், சந்திரன் நீசமாகின்ற இடத்திலே நட்சத்திரம். பாருங்க, அந்த விருச்சிகத்துல மட்டும் எந்த கிரகமுமே உச்சம் அடையாது, நீசம் அடையும் சந்திரன். அதனால இந்த அனுசத்துல யாராவது பிறந்திருந்தீங்கன்னா உங்க தாயாருக்கு வந்து எப்பவுமே உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களும் வந்து அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்லோவா இருப்பாங்க. தன்னை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மற்றவர்களுக்கு இருக்காது, இவங்களை புரிஞ்சுக்க முடியாது. நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும், நல்லது செய்யணுங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. உழைக்க தயாரா இருக்காங்க. அவங்களுக்கான களம் கிடைக்கிறக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். கண்டிப்பா ஹெல்த் ஏதோ ஒரு ரூபத்துல அவங்களுக்கு படுத்திக்கிட்டே தான் இருக்கும். தாயாருக்கும் இருக்கும், இவங்களுக்கும் இருக்கும். இந்த அனுச நட்சத்திரம் கண் பிரச்சனை, பல் பிரச்சனை, இந்த மாதிரி சரீரம் தேகம், ஒருத்தருக்கு உடம்பு நிறைய வரும், ஒருத்தர் ஒல்லியே இருப்பார். இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருக்கும் அனுச நட்சத்திரத்துல பிறந்த. அப்போ இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தில் திளைப்பார்கள், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்வார்கள், அம்மா அப்பாவிற்கு ஒழுக்கமான நல்ல பிள்ளையாக நிச்சயம் நடந்து கொள்வார்கள். ஊருக்கே பகையா இருக்கலாம், தாய் தந்தையருக்கு நல்லவங்க தான் அப்படின்னா அந்த மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அனுச நட்சத்திரம் அவ்வளவு புனிதமான நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் வந்து தெய்வீக ஒளியின் சீடர்னு சொல்லுது தூய தமிழ்ல. அப்ப தெய்வீக ஒளியின் சீடராகவே யார் அவதரித்தார்கள்? மகா பெரியவர் அவதரித்தார். அப்ப மகா பெரியவர் பாத்தீங்கன்னா இந்த பூ உலகுல மக்களுக்கு செஞ்ச அளப்பரிய விஷயங்கள் நிறைய இருக்கு, என்னென்னமோ சொல்லிக்கிட்டே போலாம். மகா பெரியவா அப்படின்னா என்ன விஷயம், என்ன ஒரு உச்சரிப்பு, என்ன ஒரு வார்த்தை. அவர் அந்த ஆசீர்வாதம் பண்ணி அந்த கருணை பார்வையோடு எளிமையா உட்கார்ந்து அந்த ஆசீர்வாதம் பண்ணுவார். இப்படி கை இப்படி வச்சு இந்த மகா பெரியவருடைய அந்த ஆசீர்வாதம் பெரிய விஷயம். எத்தனை அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கார். நீங்க போய் நின்னீங்கன்னா உங்களுடைய கேள்வியை உங்க மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லுவாராம். நான் அவரை பார்த்ததில்லை, ஆனா அவருடைய ஆசீர்வாதத்துல எனக்கு சூட்சமமா நிறைய விஷயங்களை உணர்த்தி இருக்கார். அதுவே எனக்கு பெரிய கிஃப்ட். அதனாலதான் இந்த துறைக்கு என்னால வர முடிஞ்சது, அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்க பெற முடிஞ்சது. மகா பெரியவர் அப்படின்னா பெரிய விஷயம். அனுஷம்ங்கிறது சனியினுடைய ஆதிக்கம் உள்ள ஒரு கோள் நட்சத்திரம். தேவ குணம் உள்ளவர்கள். மித்ரன் தான் சாமி, மித்ரன் மித்ரா. தாமரை தான் சின்னம், அது பூவா பார்க்கப்படுது.
பெண் மான், அந்த விலங்கு பெண் மான். அப்போ ஒரு இடத்துல இருக்காது அனுஷம், ஓடிக்கிட்டே இருக்கும். எங்காவது சுத்திக்கிட்டே இருந்தா தான் நிம்மதியா இருக்கும். டிராவல் பண்ணா தான் அவங்களுக்கு ஹாப்பியா இருக்கும் அனுச நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு. வானம்பாடி பறவை, மகிழ மரம் மரம். அப்ப மகிழ மரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அனுச நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபாடு செய்தால் மிகவும் பிரமாதமாக அருமையாக இருக்கும். எல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். மகிழ மரத்தை கூட நீங்க உங்களுடைய தோட்டங்காடு இருந்ததுன்னா அங்க வச்சு தண்ணீர் ஊற்றி நல்ல மானசீகமா பிரார்த்தனையோ வழிபாடோ செய்து வழிபட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் மகிழ மரம். இவங்களுக்கு கொள்கை பிடிப்பு அதிகம், சாஸ்திரங்கள் அறிந்தவர்கள். கொள்கை பிடிப்புனா ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னா மாற மாட்டாங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற கேரக்டர் உடையவர்கள் அனுச நட்சத்திர அன்பர்கள். அனுசம் அப்படிங்கிறது வந்து தாமரையினுடைய வடிவம்ங்கிறதுனால ரொம்ப லேசான மனம் படைத்தவர்கள். பாருங்க, தாமரைங்கிறது கீழே சேறு, மேல பூ, அழகான பூ. அப்ப பாருங்க, இவங்க வாழ்க்கையில பாதி வந்து கஷ்டமா இருக்கும், பாதிக்கு அப்புறம் விமோச்சனமா இருக்கும். வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க, முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பாங்க. ஒரு ஒரு விமோச்சனத்தை நோக்கிய பயணமாக இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப அந்த அனுசத்தில் பிறந்தவர்கள் வந்து சனி சந்திரன் காம்பினேஷன். ஏன்னா சந்திரன் நீசமாகுது, அது சனி நட்சத்திரம். அப்ப சளி தொந்தரவு, உடல் உபத்திரவம், வயிறு பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். குற்றம் கண்டுபிடிக்கிற மனப்பான்மை, சுயதொழில் செய்யணுங்கிற எண்ணம், உறவுகளை நேசிக்கிறது. இவங்களுக்கு பாருங்களேன், இவங்க பங்காளி வர்க்கம், சித்தப்பா உறவு, அத்தை உறவுகள் இதெல்லாமே கொஞ்சம் கசப்பா இருக்கும், போராட்டமா இருக்கும். இவங்க வம்சாவளியில பெண்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில உடல் குறைபாடுகள், உடல் சோர்வுகள், உடல் சரியில்லைங்கிற நிலைப்பாடுகள்ல வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க, ஒரு மன அழுத்தத்தோட இருப்பாங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்ப அனுச நட்சத்திர அன்பர்கள் எளிமையா இருப்பாங்க, உழைப்பாளிகள், முன்கோபம் உடையவர்கள், வைராகியம் உடையவர்கள், ரொம்ப போல்டா இருப்பாங்க. அது காலச்சக்கரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம். அப்ப இவங்க வீட்டுல யாராவது சூசைடோ துர்மரணங்களோ இறந்தவர்கள் இப்படி இருப்பார்கள். வம்சாவளியில கொஞ்சம் வயசுல இருந்தாங்க, நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க, சூசைட் பண்ணி இறந்தாங்க, தற்கொலை துர்மரணம் விபத்துல இருந்தாங்க அப்படிங்கிறது ஏதாவது ஒண்ணு ஒண்ணு கண்டிப்பா இந்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருப்பாங்க, இல்லாம போகாது. குழந்தைங்க மேல அதிகமா பாசம் வச்சிருக்கிறதும் அனுச நட்சத்திரக்காரர்கள் தான். ஆமா, இவங்க வீட்டுல வம்சாவளியில யாராவது ஒருத்தர் கல்யாணம் இல்லை, கல்யாணம் இல்லாதவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல வாழ்றவங்களே நம்ம அனுச நட்சத்திரத்துல பார்க்கலாம். வம்சாவளியில கூட இருப்பாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதே போல இவங்க வந்து எப்பவுமே வந்து சின்ன விஷயம்னால சோர்ந்துருவாங்க, வாடி போயிடுவாங்க, தாங்கிக்கிற சக்தி குறையும். அதெல்லாம் இல்லாம கரெக்டா நிறைய சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு இதெல்லாம் பண்ணுங்க.
குறிப்பா வந்து பெண் தெய்வ வழிபாடு, குறிப்பா மகாலட்சுமியினுடைய வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். முன்னேற்றத்தை நோக்கி நீங்க பயணம் செய்யலாம். அனுச நட்சத்திரம் வந்து செவ்வாயின் வீட்டில் இருப்பதால விபத்துக்கள் வராம கவனமா பார்த்துக்கணும். இவங்களுக்கு இன்ஜினியரிங், டெக்னாலஜியான படிப்பு இதெல்லாம் சூப்பரா வரும் அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. உண்மையிலேயே குறிப்பா பொதுவான நல்ல அறிவும் ஆற்றலும் படைத்தவர்கள் தான். ரொம்ப சொகுசா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வாகன பிரியர்கள், வாகனத்தின் மேல அதீத காதல் இருக்கும். வாகனம் இப்படியெல்லாம் வாங்கணும், இப்படியெல்லாம் வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கிற நட்சத்திரம் அனுசம். இதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும், சூப்பரா இருக்கும். இதுக்கான கோயில்களையும் நம்ம சொல்ல போறோம், விவரமா கேட்டுக்கிட்டே வாங்க. அப்ப அனுசம் அப்படிங்கிறது குடையை கூட சொல்லும். குடை, தாமரை பூவும் இப்ப இப்படி விரிஞ்சிருக்கும், கொடையும் விரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அனுசம்ங்கிறது. அப்ப நீங்க யாருக்காவது கொடை தானம் பண்ணுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் தாமரை பூ வாங்கிட்டு போய் கொடுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் தாமரை பூ வாங்கிட்டு போய் கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு யோகமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கருப்பு நிற உடை அணிவதை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த அனுசத்துல பிறந்தவங்க ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனம் சார்ந்த தொந்தரவுகள் வம்சாவளியிலேயோ இவருக்கோ கூட மன அழுத்தங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு. ஆனா சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள், உறுதியான நோக்கம் கொண்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரணுங்கிற எய்ம் நல்லா இருக்கும். களம் நல்லா அமையணும். இவங்களுக்கு யாராவது கைடு பண்றாங்க அப்படின்னா களம் நல்லா அமையணும். களம் நல்லா அமைஞ்சா சூப்பரா இருக்கும், டெவலப்மெண்ட் பிரமாதமா இருக்கும். யாராவது இவங்களை கை தூக்கி விடுறதுக்கு ஆள் மட்டும் இருந்துச்சுன்னா இவங்களை மாதிரி வளர்ச்சி அடையறதுக்கு இந்த பிறவியில, ஏன் இந்த உலகத்திலேயே ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அனுசத்துக்கு அவ்வளவு பவர். நட்சத்திரமே பதினேழாவது நட்சத்திரம்னா பாருங்களேன், பதினேழு ஒன்னு பிளஸ் ஏழு எட்டு, எட்டுங்கிறதா கர்மம், கர்ம வினைகள் இதெல்லாம் குறிக்கிற அந்த அனுசத்துக்கு கர்ம வினைகளை எடுத்து சரி செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு. அனுச நட்சத்திரம் திருவிடைமருதூருக்கு உகந்த கோயில் தான், நட்சத்திர கோயில் தான். அப்ப அனுச நட்சத்திரத்துக்கு ஒரு will power இருக்கு, ஒரு சரியான ஸ்ட்ரென்த் இருக்கு. அப்ப அனுசம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ பலம் இதெல்லாம் நல்லா இருக்கும். என்ன இடையில படிக்கிறது போது சில தடைகள், இடர்பாடுகள், குறைபாடுகள் எல்லாம் வந்துதான் இவங்க படிக்க முடியும். ஒரு அடிப்படை கல்வி, ஒரு உயர்கல்வி, செகண்ட் டிகிரி எதுனாலும் சரி, அனுச நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு இவங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு கண்டிப்பா வாழ்வாங்க. என்ன எங்கேயுமே இவங்களால இறங்கி போக முடியாது. போப்பா அந்த ஆள்ல ஒரு ஆள் அவர்கிட்ட போய் நான் கேட்டு நிக்கணுமா? எங்க போனாலும் ஒரு தனி மரியாதை கிடைக்கும். சுயமரியாதையோடு வாழ்பவர்கள் அனுச நட்சத்திரம். ஏன்னா சனியினுடைய நட்சத்திரம் இல்லையா, அது செவ்வாய் வீட்டுல எல்லாம் இருக்கு. யுத்த குணம் கொண்டவர்கள், எதுக்குனாலும் ஃபைட் பண்ணுவாங்க, போராடி அதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, இப்ப நம்ம எல்லாம் குடும்பத்துல ஒரு டிஸ்கஸ் பண்றோம் அனுச நட்சத்திரத்தை வச்சுட்டு, அவங்களுக்கு என்ன ஃபைனலா தோணுச்சோ அதுலதான் செஞ்சு முடிக்க போறாங்க. அம்மா சொல்லிடுச்சு, அப்பா சொல்லிடுச்சு, மாமா சொல்லிடுச்சுன்னு அவங்க போற போறது இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்ய போறாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனாலும் அனுச நட்சத்திரத்துல பிறந்தா அவங்க குடும்பத்துல பாருங்க தெய்வ பலம் நிறைய இருக்கும். கோயில் குளம் போறது, பூஜை புனஸ்காரங்கள் பண்றது, தெய்வீக பலத்தை, சாஸ்திர சம்பிரதாயத்தை நம்புறதுன்னு சொல்லி அந்த ஃபேமிலியில நல்ல அட்டாச்மெண்ட் இருக்கும், நல்லா இருக்கும். மகா பெரியவர் சித்தபுருஷர் மகா பெரியவர் அவதாரம் செய்த நட்சத்திரம் என்பதால அனுசத்துக்கு மிகப்பெரிய பெருமை. மாசம் மாசம் வர அனுசமே மகா பெரியவருக்காக கடைபிடிக்கிறவங்க ஏராளமான பக்த ஜனங்கள் இருக்காங்க, பக்த கோடி பெருமக்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் அனுசம். ரொம்ப சூப்பரான ஒரு நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துக்கான பரிகார கோவிலாக, நட்சத்திர கோவிலாக சொல்லப்படுவது நாகப்பட்டினம் ப பக்கத்துல, நாகப்பட்டினம் மாவட்டத்துல திருநின்றியூர் அப்படிங்கிற ஊர்ல உலகநாயகி சமேத மகாலட்சுமீஸ்வரர் சிவபெருமான் அங்க இருக்காங்க. அவங்கள போய் வழிபடும் போது செல்வம், செல்வாக்கு, தன தானிய சம்பத்து, பொருளாதார மேன்மை, குற்றமில்லாத வாழ்வு, ஆயுள் ஆரோக்கிய மேம்பாடு அனைத்தையும் கொடுக்கின்ற மகாலட்சுமி ஈஸ்வரராக அங்கே இருக்கிறார். செல்வ வளத்திற்கு அதிப அதிபதியாக அவர் இருக்கிறார். பொருளாதார தன்னிறைவை கொடுக்கக்கூடிய மகான் கடவுளாக அங்கே இருக்கிறார். அனுச நட்சத்திரத்தில் அவரை வழிபடலாம், மகா பெரியவரையும் வழிபடலாம். நீங்க மகா பெரியவருக்கு வீட்டுல நைவேத்தியம் பண்ணி பூஜை செய்து நல்ல பிரார்த்தனைகள் செய்யும் போதும் உங்கள் கர்ம வினைகள் எல்லாம் அகற்றப்படும். அனுசம் எப்பொழுதுமே ஒரு வெற்றிக்கான நட்சத்திரம் என்பதை கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.